அன்பிற்கினிய நண்பர்களே, வணக்கம். ராஜப்பா அவர்கள் ஏற்கனவே பாடி நம்மை மகிழ்வித்த அதே பாடலை மீண்டும் கேட்டாலும் கூட அது ஒரு பட்டாம்பூச்சி தேன் அருந்திய அனுபவத்தை போன்றுதான். பாடலை கேட்டுக்கொண்டே என் அனுபவத்தை உங்களிடம் இப்போது பகிரப்போகிறேன். இது ஒரு புது முயற்சி. நன்றாக இருந்தால் இதை மேலும் தொடர்வேன். கண்ணுக்கு முன்னே ஒரு வட்டாம்பூச்சி வண்ணச் சிறகடித்து வானில் பறக்கிறது. அதை பார்த்ததும் பாட்டு நினைவுக்கு வருகிறது. அது எப்போது கேட்டாலும் இனிக்கின்ற பாட்டு, நம் நெஞ்சை அன்பால் ஆக்கிரமித்த பாட்டு. பாடலை கேட்போம்.
ஓ பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை ஏன் விரித்தாய் சிறகை? வா வா ஓ பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை ஏன் விரித்தாய் சிறகை? அருகிலே வருவாயோ உனக்காக திறந்தேன் மனதின் கதவை.
இப்போது பட்டர்ஃப்ளை மெதுவாக சிறகுகளை அசைத்து வானில் உயர பறப்பதை பார்த்து ராஜப்பா கேட்கிறார், ஏன் விரித்தாய் சிறகை என்று மிகவும் லேசான குரலிலே, எங்கே தன்னுடைய குரலின் வலிமையால் அந்த சிறகுகள் பட்டாம்பூச்சி நோகக்கூடாது என்பதற்காக மெல்லிய குரலில் வரிகளை ஆரம்பிக்கிறார். இப்போது பட்டாம்பூச்சி சற்று மேலே போய்விட்டது போல அருகில் நீ வருவாயோ என்ற குரலை உயர்த்தி பட்டாம்பூச்சியை அதட்டி பிடிக்க முயல்கிறார். உடனே சட்டென்று நினைவுக்கு வந்ததால் அதன் மேல் அன்பு கொண்டு மலர் காற்றில் உதிர்கின்ற வேகத்தில் உனக்காக திறந்தேன் கதவை என்று கீழே இறக்குகிறார். பாருங்கள், இந்த குரல் ஜால வித்தைக்காகத்தானே நாம் காத்திருக்கிறோம். அற்புதமான ஒரு படைப்பு பாருங்கள்.
ஆஹா பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை, ஏன் விரித்தாய் சிறகை? வா வா ஹோ பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை, ஏன் விரித்தாய் சிறகை? என்னையும் தான் உன்னைப் போலே படைத்தானே இறைவன் எனுமாள் தலைவன்.
இணைகுரல் சகோதரியும் ராஜப்பா அவர்கள் பாடிய அதே பாணியில் மெதுவாக ஆரம்பித்து விரிந்து பறக்கும் பட்டாம்பூச்சியின் சிறகுகளை விரித்த காரணத்தை கேட்டுவிட்டு என்னையும் தான் உன்னைப்போலே படைத்தானே இறைவன் எனும் தலைவன் என்று அற்புதமாக முடிக்கிறார். இந்த குரலின் இனிமை வரிகளுக்கு மேலும் இனிமை சேர்க்கிறது. இங்கே வாலியின் வரிகள் செய்த அற்புதத்தை பாருங்கள். தலைவன் பட்டாம்பூச்சியை தலைவியின் வடிவாகத்தான் கருதுகிறான். அதனால்தான் பட்டர்ஃப்ளை என்று அழைக்கும் குரலில் ஒரு மென்மை, குழைவு, ஏக்கம், அதன் தாக்கம்.
நெருங்கும் போது அகப்படாமல் பறந்து போகிறாய். நிழலை போல தொடரும் என்னை மறந்து போகிறாய்.
ஆஹா உனக்கு யாரும் தடையும் இங்கு விதிப்பதில்லை. ஆஹா எனக்கும் கூட அடிமை கோலம் பிடிப்பதில்லை.
உன்னை நான் சந்தித்தேன், உனையே சிந்தித்தேன், என்னை நீ இணை தேரும் திருநாள் வருமோ பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை.
ஆஹா பட்டர்ஃப்ளை butterfly.
பாடல் முழுக்க நரம்பை சுட்டி சுண்டி இழுக்கும் நாதம். இளையராஜா ஒரு காதல் கானத்திற்கு அளித்த அற்புத வாசம். நெருங்கும் போது அகப்படாமல் பறந்து போகிறாய், நிழலைப் போல தொடரும் என்னை மறந்து போகிறாய் என்று ராஜப்பாவின் வரிகளில் வாச அந்த வார்த்தைகளில் அந்த குரலில் கவிஞர் சொன்ன வரிகளுக்கு வெறும் காற்றாய் ஒப்பிக்காமல் அந்த ஒலியில் ஒரு உருக்கத்தை வைத்து அவர்கள் பாடும்போது பட்டாம்பூச்சி ஒரு பாவையாகத்தானே தெரிகிறது. அதற்கு இசைவாக பெண் குரலும் உனக்கு யாரும் அடைய அடையும் இங்கே தடைகூட விதிப்பதில்லையே என்று சொல்லிவிட்டு தனக்கும் கூட அடிமை கோலம் பிடிப்பதில்லையே என்கிறார் பாருங்கள். அப்போது காதல் வானிலே ஒரு பட்டாம்பூச்சியை திறந்து துரத்தி கொண்டு இன்னொரு பட்டாம்பூச்சி பறப்பது போல ஒரு காட்சி தருகிறது பாருங்கள்.
மலர்கள் தோறும் நடந்து போகும் சிறிய ஜீவனே, உந்தன் மனதை கொஞ்சம் இரவல் கேட்கும் எனது ஜீவனே.
ஆஹா விழிகள் நூறு கடிதம் போட்டு பதில்கள் இல்லையே, விரகதாபம் அனலை மூட்டும் பருவம் தொல்லையே.
உன்னை நான் கொஞ்சத்தான் மடிமேல் துஞ்சத்தான் தினம் நான் எதிர்பார்க்கும் திருநாள் வருமோ? பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை
ஓ பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை, ஏன் விரித்தாய் சிறகை?
வா வா ஹோ பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை.
ஏன் விரித்தாய் சிறகை?
அருகில் நீ வருவாயோ, உனக்காக திறந்தேன் மனதின் கதவை.
ஆஹா, பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை.
பட்டாம்பூச்சியின் மனதை இரவல் கேட்கிற தலைவியை குற்றம் சாட்டுகிறார் தலைவன். நான் விழிகள் வழியாக ஏற்கனவே நூறு கடிதம் போட்டு பதில் இல்லையே என்று. இப்படி பட்டாம்பூச்சியை சாக்காய் வைத்து இந்த காதல் பாடல் இயற்றிய கவிஞர் வாலியின் ஒரு காவியத்தை நமக்கு படைத்து காட்டியிருக்கிறார். அதற்கு ராஜா ராஜப்பா அவர்களும் சகோதரி ஐஸ்ரீ அவர்களும் உயிரோக உயிரோவியமாக அதை நமக்கு பாடி காண்பித்திருக்கிறார்கள். இது வெறும் திரைப்பட பாடல் அல்ல, தமிழ் சிற்றிலக்கிய பாடல் வரிசையில் வருவது. அந்த வரிகள் அதை மென்மையான மெட்டில் தொடுத்து இசையால் இழைத்து வரிகளின் உட்பொருள் உணர்ந்து பாடுவோர் குரலில் பாடுவதை அதே உணர்வுடன் வரிகளின் பொருளை உணர்ந்து இசையுடன் கேட்பது இருக்கிறதே, அது ஒரு மாபெரும் கூட்டு படைப்பு. அதில் வாழ்வது ஒரு சரித்திரம். எனக்கு இந்த வாய்ப்பை நல்கிய பாடல்களை வாழ்த்துகிறேன். மேலும் உங்கள் சங்கீத கடலில் கரைய வாய்ப்பு தர வேண்டுகிறேன் என்று கூறி இந்த பாடல் ஆய்வை இத்துடன் நிறைவு செய்கிறேன். வணக்கம்.